ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கொஸ்டின் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் நான் வந்துட்டு பண்ணுறேன் அப்படின்னா எப்படி மூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் நான் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அப்புறம் எந்த ஒர்க் பண்ணலாம், பிஸ்னஸ் ஏன் பண்ணணும், பிஸ்னஸ் ரிலேட்டடாக உள்ள கொஸ்டின்ஸ், எந்தெந்த டைப்லலாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இதை மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறீங்க. Because வந்து நான் வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். என்னென்னா, wholesalers வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம், நம்மளோட ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதுக்காண்டி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அது ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் சரி, புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியாவில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை வீட்டில் சும்மா இருக்கிறவங்க, சும்மா இருக்கிறவங்க நம்ம சொல்லக்கூடாது, வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, புதுசாக ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு பேச்சுவார்த்தை மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணேன். ஆனால் இந்த ஒரு வீடியோ எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பதில் கொடுக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஆக்சுவலாக பிஸ்னஸ்ஸு எது எப்படிலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ரீசன் என்னென்ன ரீசனில் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று, ஏதாவது ஒரு சுய தொழில் இருந்தால் போதும். அவங்களுக்கு விருப்பம் இருக்குது இல்லை அது ரெண்டாவது பட்சம், ஏதாவது ஒரு தொழில். ஸோ ஏன்னா அவங்களுக்கு அதிகமாக நான் படிக்கலை, எதுவுமே எனக்கு தெரியாது, ஆனால் ஏதாவது ஒரு சுய தொழில் வேணும் அப்படின்னா அது எதனாலும் சூஸ் பண்ணிப்பாங்க, அதை கற்றுக்கிட்டு அதை பண்ணுவாங்க. சில பேர் வந்து எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை மட்டும்தான் பண்ணுவாங்க, அதில் எவ்வளோ டெவலப் பண்ண முடியுமோ அப்படி பண்ணுவாங்க. அண்ட் சில பேர் வந்துட்டு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒர்க்குக்கு போக முடியாமல் இருக்கும். ஸோ அப்போ வந்து வீட்டில் இருந்தே வந்து ஏதாவது ஏர்ன் பண்ணலாமா அப்படி அந்த டைப்பில் பிஸ்னஸ் வந்து இது பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இன்னும் அதை டெவலப் பண்ணுறதுக்காக வந்து ஆட் அது கூடயே வந்து பிஸ்னஸ் இது பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பிஸ்னஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நம்மளோட ஓன் ப்ராடக்டை வந்து க்ரியேட் பண்ணுறது, நம்மளோட ஓன் பிராண்டை வந்து தெரிய வைக்கிறது, அவங்களுக்குன்னு ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி நிறைய டைப் இருக்குது. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதத்தை விதம் இருக்கும். ஸோ எந்தெந்த டை இது வந்து எந்த ரீசன்காண்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்ட்டு, எதை வச்சுலாம் வந்து நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம்னா, இப்போ எதை எடுத்தாலுமே பிஸ்னஸ் தான். காசு அப்படின்றது தான் பார்க்குறதுக்கு தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ எப்படிலாம் வந்து நம்ம பண்ணலான்னா, இப்போ வந்து கார்டனிங் ஒரு சிம்பிளாக ஐடியா வந்து கடை கடை நான் சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும். பெருசாக என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, ஆனால் டெய்லி ஒரு நூறோ இரநூறோ வந்தால் கூட போதும். அந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க. ஆனால் எனக்கு ப்ரொஃபஷ்னலாக எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி, இந்த எம்எல்எம் கம்பெனியில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண தெரியாது, வீட்டில் இருக்கிறத வச்சு சும்மா ஒரு மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னா எப்படின்னா, நீங்கள் கார்டன் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் நிறைய கொஞ்சம் கார்டன் இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய ஹேர்ப்ஸை வந்து ட்ரை பண்ணி அந்த அதை காய வச்சு அதை வந்து நீங்கள் சேல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பிளான்ட்ஸையே வந்து சேல் பண்ணுறாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க, அவங்களும் இப்படி தான் பண்ணுறாங்க. வீட்டில் ஒரு கொஞ்சமான ஒரு இடம் தான், அதுவும் மாடித்தோட்டம் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. மாடித்தோட்டம், வீட்டு சும்மா ஹோம் கார்டன் சொல்லுவாங்களே, அந்த இடத்துல அவ வ வளர்க்குற செடி யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ இந்த மாதிரி ஆன்லைன், ஃபேஸ்புக் அங்கே இங்கே போட்டு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தி சோசியல் மீடியாவும் யூஸ் பண்ணி யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து சேல் பண்ணுறான். அண்ட் வந்து இதில் கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க ஹைப்ரிட் பிளான்ட்ஸ் வந்து கொண்டு வரது, அதாவது இன்னொரு செடி, இப்போ ரோஜா செடி இருக்குன்னா இன்னொரு செடி கூட இன்னொரு செடி கட்டிங் வெட்டிங் அந்த ரூட்டிங் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது ரிலேட்டடாக புது வகையான இதை வந்து கொண்டு வந்து அந்த செடிகளை வந்து சேல் பண்ணுறது. இன்னும் என்னென்னா இப்போ ஒரு வாழை மரம் வச்சுருக்காங்கன்னா அந்த வாழை இலையோட பெனிஃபிட்டு இதெல்லாமே வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த லீஃபு அதோட பூ பூவை ட்ரை பண்ணி காய வச்சு அதை அப்படி கொடுக்குறது. இந்த மாதிரி அவங்க கார்டனில் இருக்கிறத வச்சு பண்ணலாம். அதுலேயே ரெண்டு டைப்பாக இருக்குது. அந்த மூலிகைகளை சேல் பண்ணுறது, இன்னொன்று அந்த செடிகளை வந்து சேல் பண்ணுறது, இந்த ரெண்டு டைப்பு. இன்னொன்று அந்த மூலிகைகளை வச்சு என்னென்ன பொருட்கள் தயாரிக்கலாம், ப்ராடக்ட் தயாரிக்கலாம். இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவ் அது ஒன்று. அண்ட் எனக்கு கார்டனிங்லாம் இல்லை, வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா கிச்சன்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய பேருக்கு இந்த குக்கிங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வடகம், வத்தல், அப்பளம் இந்த மாதிரி அதில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தது அப்படின்னா இருந்தீங்க அப்படின்னா அதை கூட ட்ரை பண்ணலாம். சில பேருக்கு அதுலேயும் அந்த பேக்கிங் ரிலேட்டடாக, பேக்கிங் மீன்ஸ் அந்த ஐஸ்கிரீம்ஸ் அண்டு கேக்ஸு, அப்புறம் வந்து இந்த பிஸ்கெட், குக்கீஸ் இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். சாக்லேட்ஸ், கேக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அது ரிலேட்டடாகவும் மூவ் பண்ணலாம். ஸோ இது வந்து நீங்கள் வீட்டில் அப்படி இது பண் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. இதெல்லாம் தாண்டி எனக்கு கொஞ்சம் ஓரளவு தொழில் தெரியும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து டெய்லரிங், அப்புறம் கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கீங்க, கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ப படிச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ தான் நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் இது பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு லோகோ க்ரியேட் பண்ணி கொடுக்குறது, பிரிண்ட் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே ஒரு சிஸ்டம் வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட கூட ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து ஆர்ட் நல்லா வரும் அப்படின்னா அவங்க ஃபோட்டோ பர்ஃபெக்டாக வரைவீங்கன்னா ஃபோட்டோ அனுப்பி அந்த ஆர்ட் வரைகிறது அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இந்த கிஃப்ட் ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரி ப்ராடக்ட் கூட நீங்கள் வந்து போகலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு பியூட்டி ரிலேட்டடாக வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் இந்த மாதிரி நிறைய நிறைய வந்து இது பண்ணலாம். பியூட்டிஷியன் ரிலேட்டடாக இருக்கீங்கன்னா சொல்லவே வேணாம், பார்லர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டின்றது நிறைய இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் எப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணுற இதை பொறுத்து தான். இப்போ நீங்கள் கார்டனிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா வந்து பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஆனால் சில பேர் கார்டனிங்கே எதுவுமே இருக்காது, ஆனால் அவங்களுக்கு கார்டனிங் பண்ணுறது பிடிக்கும். நான் இப்போ புதுசாக பிளாட் வாங்கி நான் அதில் கார்டன் பண்ணி அதுக்கப்புறம் பிளான்ட்ஸை சேல் பண்ண போகிறேன்னா அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. நான் என்னோட சஜஷன் என்னென்னா, நீங்கள் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட என்ன இருக்கோ, உங்களோட ஐடியா ப்ளஸ்ஸு உங்களோட இன்ட்ரெஸ்ட்டு, எ எதில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறீங்க அது ஒன்று, உங்களோட ஐடியா, உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும், அந்த ஐடியா, அதுக்கப்புறம் உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், அது வந்து ஒரு ஆப்ஷனல் தான். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை வச்சு நம்ம பிஸ்னஸ் சூஸ் பண்ண முடியாது கூடாது. நான் எதை சொல்ல வரேன்னா உங்ககிட்ட என்ன இருக்குது, மூலதனமாக பொருளாகவே உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்ட்டு. நான் என்ன எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ என்கிட்ட வந்து நிறைய ஹெர்ப்ஸ் எனக்கு வந்து கார்டனிங் ரிலேட்டடாக இருக்குது. எனக்கு வந்து கார்டனிங் பிடிக்கும், ஆனால் என் கார்டனில் நான் வந்து இது பண்ணுறது, அதை சேல் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் எனக்கு இந்த ஹெல்த் அண்ட் பியூட்டி ரிலேட்டடாக அந்த ஃபீல்டு ஓன் ப்ராடக்ட்டை ரெடி பண்ணி என்னோடய பிராண்டை வந்து பப்ளிஷ் பண்ணுறது, நான் எனக்கு நிறைய ப்ராடக்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது பிடிக்கும். ஸோ என்னோடய கார்டன்லேருந்து ஹெர்ப்ஸை கலெக்ட் பண்ணி இன்ஃப்யூஸ்ட் ஆயில், ஷாம்பு இந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இதில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது. ஆனால் என்கிட்ட இல்லாத ப்ராடக்ட்டை நான் வாங்க வேண்டியது இருக்கும். அண்ட் வந்து கண்டெய்னர்ஸ், அந்த நம்ம ஒரு ஒரு ப்ராடக்ட் வச்சு கொடுக்குறதுக்கு அந்த கண்டெய்னர் அதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும். நீங்கள் வந்து முக்கியமாக எது எதுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு பண்ணணும்னா, இந்த கேக்கு சாப்பிடு அந்த இது கேக்கு பேக்கிங் இது ரிலேட்டடாகவும் காஸ்மெட்டிக் ரிலேட்டடாகவும் இறங்குறீங்கன்னா ப்ராப்பராக கற்றுக்கிட்டு மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வந்து ரொம்ப அது யாருக்காவது ஏதாவது வந்து இதுவாயிருச்சு அப்படின்னா வந்து அது வந்து நம்மளுக்கு பாதிப்பாக இருக்கும். அதே மாதிரி சர்டிஃபிகேட் தேவையா, ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையா, அந்த மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க. நீங்கள் ஹோம்மேடாக ஸ்மாலாக குட்டியாக தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தேவையில்லை எதுவுமே. கொஞ்சம் ஒரு கடை வைக்கிற அளவுக்கு இல்லை கொஞ்சம் பாப்புலராக ரொம்ப அதிகமாக கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது பெரிய ஷாப் மாதிரி வைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே தேவை. நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணுறீங்க, ஆனால் ஃபஸ்ட்டுக்கு இப்போ நான் கொஞ்சம் நல்லாவே க்ரோ ஆகிட்டேன், ஒரு நாளைக்கு டென் தௌசண்ட் கிட்டே ஏர்ன் பண்ண, ஒரு நாளைக்கு சொல்கிறேன், ஒரு நாளைக்கு டென் தௌசண்ட் கிட்டே நீங்கள் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இப்போல்லாம் பிஸ்னஸ்க்குனே நிறைய ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. நீங்கள் கூகுளில் போய்ட்டு சர்ச் பண்ணாலே போதும், பிஸ்னஸ் ரிஜிஸ்ட்ரேஷன்னு போட்டாலே போதும், அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். ஜஸ்ட் அது ஒரு சிம்பிள் ப்ராசஸிங் தான். ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெட் சென்டருக்கு போனீங்கன்னாலே அவங்களே எல்லா ஐடியாவுமே சொல்லிடுவாங்க. இப்போ நெட் சென்டருக்கு போயிட்டு நீங்கள் வந்து எனக்கு நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுமா அப்படின்னு எல்லா சென்டர்லேயும் அவைலபிளாக இருக்குமான்னு தெரில, சில சென்டர்ஸில் வந்து இருக்கும். ஸோ கேட்டிங்கன்னா இது இது ப்ராசஸ்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அதை வந்து பண்ணிக்கோங்க. ஆனால் மஸ்ட் நீட் இல்லை, நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்றது மஸ்ட் நீட் இல்லை. நீங்கள் ஸ்மால் ஸ்கேல்ஸ் பிஸ்னஸாக பண்ணுறீங்க அப்படின்னா இது தேவையில்லை. கொஞ்சம் லார்ஜாக அதை க்ரோ ஆகி க்ரோ ஆகி அது பெருசாகும்போது ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் போதும், நிறைய வந்து தேவை அப்படின்றது வந்து கட்டாயம் இல்லை. அண்ட் வந்து ஸோ இதுதான். அதுக்கப்புறம் வந்து கேட்ட கொஸ்டின்ஸ் என்னென்னா, நான் வந்து மொபைல் ஷாப் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மளிகை சாமான்கள்லாம் விற்போம்ல, அது ஸ்டே ஸ்டேஷ்னரி இந்த மாதிரி வந்து நோட் புக்கு கடை வச்சுருக்கேன், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. அது கூட நான் உங்கள் ப்ராடக்ட்டை வந்து சேல் பண்ணலாமான்னு என்கிட்ட பர்சனலி கேட்டீங்க. என்னென்னு என்ன சொன்னீங்க அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்டு இந்த அதாவது ஹெல்த் அண்ட் பியூட்டி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் பற்றின நாலேஜ் இல்லை, ஆனால் நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன், சேல்ஸ் பண்ணுறது நல்லா பிடிக்கும், சேல்ஸ் பண்ணுறேன், நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவீங்களா? எப்படின்னா இந்தந்த ப்ராடக்ட் இதுக்கு யூஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் அதை பேக்கப் பண்ணி நான் வந்து சேல்ஸ் பண்ணிப்பேன். மற்றபடி எனக்கு இது ரெடி பண்ணுறதுக்கு வந்து தெரியாது, அதே மாதிரி ரெடி பண்ணுறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, சேல்ஸ் பண்ணுறது மட்டும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து நான் ப்ராடக்ட் நீங்கள் உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், நம்மக்கிட்ட வந்து நீங்கள் ஜஸ்ட் தௌசண்ட் கொடுத்தா கூட உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோத்துக்கு வந்து ப்ராடக்ட் தர முடியுமோ அவ்வளோத்துக்கு தந்து நீங்கள் சேல்ஸ் ஆகி நல்லா மூவ் ஆன பிறகு கூட நீங்கள் கண்டினியூவாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கூட ஐடியாஸ் இருக்குது. என்னென்னா உங்களுக்கு ப்ராடக்ட் தந்த பிறகு எதை எது வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதையுமே எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். ஸோ சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு அது ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சப்போர்ட் நான் ப பண்ணுவேன். இன்னொன்று, இது கூட வச்சு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி தாராளமாக பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய லெவல் கடையாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, இந்தந்த ப்ராப்பர்ட்டி தான் வச்சு சேல் பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஸோ அதில் முடிஞ்சால் இந்த ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் அப்படின்ட்டு ஆட் பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்போ இந்த ப்ராடக்ட் தான் பண்ணியிருப்பீங்க. ஆல்ரெடி ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு இது சொல்கிறேன். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா திடீர்னு ஏதாவது ஒரு செக்கிங் வரும்போது நீங்கள் அதுதானே மென்ஷன் பண்ணியிருக்கிறீங்க, இது சேல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷ்யூ வரும் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் ஆன்லைன்லேயே உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் நீங்கள். பட் ஆனால் வந்து ஆல்ரெடி ஒரு பெரிய ஷாப் வச்சுருக்கீங்க, அதில் நான் என்னோடய ப்ராடக்ட் வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட் கூட ரிஜிஸ்ட்ரேஷனை இந்த இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஹேண்ட்மேட் வித் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படிலாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுட்டு கேட்குறவங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த ஹோம்மேடாக நான் வந்து இந்த வடகம் அதெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறேன், வத்தல் இந்த மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த குக்கிங் தான் பிடிக்கும், இது வந்து ஆனால் அது கூட இதை பண்ணலான்ட்டு நினைக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு ஹோல்சேலுக்கு நான் பல்காகவே கேட்குறேன், எனக்கு பண்ணி தருவீங்களா கேட்குறீங்க, தாராளமாக பண்ணி தருவேன். மெயினாக கொ கொஸ்டின் வந்த கொஸ்டின் என்னென்னா, நான் அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், அது கூட நான் இதை பண்ணலான்ட்டு இருக்கேன், ஆனால் வந்து எனக்கு இதை பற்றின நாலேஜ் இல்லை, இதை இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்றது இதை சொல்லி தருவீங்களா, அதுக்கப்புறம் வந்து ஆ இதுதான் அது அப்படி கேட்டீங்க, அது கூட நான் பண்ணட்டுமா அப்படின்ட்டு தாராளமாக பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களோட பர்சனல் விருப்பம். நான் நீங்கள் ஹோல்சேல் கேட்டீங்க அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு பண்ணித்தர ரெடி, நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஹோல்சேலுக்காக இருக்கட்டும் என்னோடய ப்ராடக்டாக இருக்கட்டும், பேக்கிங் வந்து எப்படி இருக்கும்னா என்னோட என்னோட ப்ராடக்ட் என்னோட ஐடியான்னு நான் இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன், அப்படி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம், கஸ்டமைஸ்டு பேக்கிங் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறது இல்லை. அதாவது ஹோல்சேலுக்கு வாங்குறீங்க அப்படின்னா இந்தந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கணும், இது இது இருக்கணும் அப்படின்றது வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறது இல்லை. எங்களோட பேக்கிங் என்னோட பேக்கிங் எப்படி இருக்குன்னா, ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா சிம்பிளாக இப்போ சோப் இருக்குன்னா அதை ரேப் பண்ணியிருப்பேன், ரேப்பிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து அது என்ன ப்ராடக்ட்டோ அதை மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அண்ட் வந்து எவ்வளோ கிராம் அது வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இப்போ சார்கோல் சோப்புனா charcoal soap and hundred gram handmade இதை மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். என்னோட லோகோ வந்து நான் ஒரு ஒரு ப்ராடக்ட்லேயும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். லைக் நீங்கள் ஹோல்சேலுக்கு வித் வாங்கினாலும் சரி, பர்சனல் யூஸ்க்கு வாங்கினாலும் சரி, மொத்தமாக ஒரு பாக்ஸில் போட்டிருப்பேன், அந்த பாக்ஸுக்கு மேலே மட்டும்தான் போட்டிருப்பேன். சிலவங்களுக்கு வந்து நிறைய லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் லிஸ்ட்டு போட்டிருப்பேன். அண்ட் வந்து என்னோடய ஸ்டாம்ப் அந்த சீல் போட்டு அதில் வந்து அதை வச்சு டோட்டல் இருக்கும். சில பேருக்கு லிஸ்ட்டு நிறையா இருந்தது அப்படின்னா, சில பேருக்கு நான் வீடியோவாக ப்ரூஃப் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த லிஸ்ட்டு இருக்காது. ஸோ இந்த மாதிரி என்னோட ஓன் க்ரியேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நான் பண்ணுவேன். இன்னும் வருங்காலத்தில் சோப்புக்கு நான் பாக்ஸ் வைக்கிறலாம். ஏன்னா வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக அந்த பேக்கிங் வந்து அதிகமாக ஆச்சுது அப்படின்னா வந்து ப்ராடக்டோட ரேட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பொதுவாக வந்து ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பேக்கிங் பேக் பண்ணுறது, இப்போ ஒரு டப்பா இருக்குது, ஒரு க்ரீம் இருக்குன்னா அந்த டப்பாவோட ரேட், அந்த டப்பா வந்து அவங்க பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்க, பத்து ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா அந்த பத்து ரூபாயும் அந்த ப்ராடக்ட் அந்த ப்ராடக்டோட ரேட் வந்து ஐம்பது ரூபான்னா அந்த ஐம்பது ரூபாயில் வந்துட்டு ப்ராடக்டோட ரேட்டு நாற்பது ரூபாயா இருக்கும். அந்த டப்பா ரேட்டு, அதுக்கு லேபிள் பண்ணுறது, அதோட ரேட்டு சேர்த்து தான் வந்து கஸ்டமர்கிட்ட பை பண்ணுவாங்க. அவங்க ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நோ வே, அந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க. அதான் நான் என்னோட இது என்னென்னா, இந்த விஷயங்கள்லாம் கஸ்டமர் தலையில் நம்ம கட்ட வேணாம். நம்மளோட பேக்கிங் சிம்பிளாகவே இருக்கட்டும், நம்மளோட பேக்கிங் சிம்பிளாக இருக்கட்டும், ப்ராடக்ட் எப்போவுமே தரமாக இருக்கணும்.
ஸோ இதை பார்த்து வாங்குறவங்க வாங்கட்டும், அதுவே போதுமானது அப்படின்றதான் என்னோட ஓ ஓன் இது. ஸோ என்னோடய ப்ராடக்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத வந்து நான் இப்போவே சொல்லிட்டேன். இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. ஸோ எப்படிலாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், எதை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ அப்படின்றதையும் சொல்லிட்டேன். என்னோட என்கிட்ட வந்து பர்சனலி என் ப்ராடக்ட் வச்சு கேட்டவங்க சேல் பண்ணலாமா அப்படின்ட்டு. அப்புறம் வந்து டென் டென் பீஸ் எல்லாத்துலேயும் வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தாராளமாக வாங்கிக்கலாம். நான் ஃபஸ்ட்லேருந்தே சொன்னது தான், நீங்கள் ஹோல்சேலுக்கு வாங்குறீங்க அப்படின்னா வந்து பத்து பத்து பீஸ் கண்டிப்பாக வந்து வாங்கியிருக்கணும். சோப்பு வந்து வாங்குறீங்க அப்படின்னா வந்து ஒரு சோப்பு ஒரு ஒரு அதாவது ஒரு இப்போ சார்கோல்னால் சார்கோலில் பத்து வாங்காமல் நீங்கள் வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் சோப்லேயுமே சேர்த்து மொத்தமாக பத்து வாங்கலாம். இப்போ charcoal soap, papaya soap, Multani mitti, neem சோப்புன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து சோப்பாக வாங்கிக்கலாம். ஷாம்பு வந்து பத்து பாட்டில் வாங்கிக்கலாம். அண்டு ஆயில் பத்து, இந்த மாதிரி பத்து பத்து வாங்கிக்கலாம். அட்லீஸ்ட் குறைஞ்சது எங்களுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலன்னா அஞ்சாவது நீங்கள் மேக்ஸிமம் வாங்கியிருக்கணும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் டிஸ்கவுண்ட் பண்ணுவேன். ஸோ அதை நான் இப்போவே சொல்லிடுறேன். என்னோடய ரூல், நீங்கள் ஹோல்சேலுக்கு என்னோடய ரூல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டென் பீஸ் கம்பல்சரி நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்குமே டென் டென் ருபி டென் பர்சன்டேஜ்னு வரும்போது உங்களுக்கு பத்து ரூபா வரும். அதை வந்து நான் வந்து மைனஸ் பண்ணுவேன், பத்து ரூபா வந்து மைனஸ் பண்ணுவேன். எல்லாருமே வந்து ஹோல்சேல் கொடுக்குறாங்க அப்படின்னா எப்படி கொடுப்பாங்கன்னா மொத்த ரேட்லேருந்து டென் பர்சன்டேஜ் தான் மைனஸ் பண்ணுவாங்க, இல்லை ஒரு ஹண்ட்ரட் ருபி அந்த மாதிரி மைனஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்குமே உங்களுக்கு மைனஸ் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நம்ம நம்ம ப்ராடக்ட் வந்து மற்றவங்களுக்கு போய் சேரணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து நம்மளை வச்சு இன்னொருத்தவங்க க்ரோ ஆகணும் அப்படின்ற ஒரு மெயின் ரீசன் தான். ஸோ என் ப்ராடக்ட்டில் நான் உங்களுக்கு தந்த பிறகு நீங்கள் உங்களோட லோகோவை கூட ஒட்டிக்கலாம், அது உங்களோட விருப்பம். நீங்கள் எப்படி டிசைன்ஸ் பண்ணி இது பண்ணுவீங்களோ உங்களோட விருப்பம். அண்டு இது சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் இப்போ வந்து இப்போ மொபைல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா அது கூட வந்து சோப்பு இந்த மாதிரி இது பண்ணுறீங்க அப்படின்னா யூடியூப்பை பார்த்தோ இல்லை ப்ராப்பராக கற்றுக்காமலோ நீங்கள் வந்து அதை சோப் ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணாதீங்க. ப்ராப்பராக கற்றுக்கிட்ட எங்களுக்கே வந்து நாங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாலும் சில டைம் வந்து எரர்ஸ் வரும். ஸோ நீங்கள் ப்ராப்பராக கற்றுட்ட பிறகு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கற்றுக்காமல் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அமௌண்ட் நிறைய லாஸ் ஆகும். ப்ராப்பராக கோர்ஸ் முடித்து கற்றுக்கிட்டவங்களுக்கே வந்து ஃபஸ்ட் டைமுன்னும் போது லாஸ் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ தான் க்ரோ ஆகிட்டு இருக்கீங்கன்னா அந்த லாஸ், அந்த அமௌண்ட் வந்து லாஸ் பண்ண விரும்பாதீங்கன்னு நான் சொல்ல வரேன், என்னோட ஓன் சஜஷன். நீங்கள் இந்த மாதிரி ஹோல்சேல்லேருந்து வாங்கி மூவ் ஆனதுக்கு பிறகு ஓரளவு வந்து நீங்கள் வெளியே தெரிஞ்ச பிறகு ஒரு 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 என்ன சொல்கிறது, உங்களை பற்றி வெளியே தெரிஞ்சதுக்கப்புறம் ஓரளவு அமௌண்ட்டு கிடைச்ச பிறகு ப்ராப்பராக கற்றுக்கிட்டோ இல்லை அதை பற்றி உங்களை உங்களால் முடிஞ்ச ரிசர்ச் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. நிறைய பேர் நல்ல மைண்டோட வந்து இது பண்ணுறீங்க. நான் அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ஹோல்சேலுக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் எப்படின்னு பார்த்துட்டு உங்கள்கிட்ட கண்டினியூவாக வாங்குறேன் அப்படின்னு சொல்லி இது ரொம்ப ரைட் வேன்னு தான் நான் சொல்லுவேன். மொத்தமாக வந்து நீங்கள் பல்காக இது பண்ணாமல் கொஞ்சமாக வாங்கிட்டு ஹோல்சேலுக்கு வாங்கி சேல் பண்ண பிறகு மூவ் ஆச்சுன்னா வந்து பல்காக வாங்கிக்கிறேன். ஸோ இது வந்து ரைட் வே. ஒரேடிக்காக பல்காகவும் வாங்கக்கூடாது. இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் ஒரேடிக்காக எல்லா ப்ராடக்ட்டுமே ஸ்டாப் அதாவது கொண்டு வரக்கூடாது, ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வரணும். அதுவும் மெயின் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா லாஸ் ஆகும். ஏன் ஏன்னா இது வந்து பிஸ்னஸ், எல்லாத்துக்குமே நம்ம தயாராகி தான் உள்ளே வரணும். எல்லா டைமும் வந்து ஆர்டர்ஸ் கிடைக்கணும்னு சொல்ல முடியாது, அமௌண்ட்டு கிடைக்கணும்னு சொல்ல முடியாது, இம்ப்ரூவ் ஆகணும்னு சொல்ல முடியாது. கூடவும் செய்யும், ரொம்ப கீழேயும் கம்மியாக்கி விட்ரும். எல்லா நேரத்துலையும் நம்ம நம்ம மைண்டை வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிஸ்னஸ் வந்து ஓரளவு இதுவாகும். ஸோ இதை மட்டும் கீப்பப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பிஸ்னஸில் போனாலும் ஒரு டைம் ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்றது வந்து ஒரு இது கிடையாது. அதெல்லாம் ஒரு முன்னேற்றம் வெற்றி அப்படியே கிடையாது. ஒருத்தவங்க ஒரு வாட்டி நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட வாங்குறது தான் பெரிய சக்ஸஸே. ஸோ அதுக்கு மெயின் வந்து உங்களோட ப்ராடக்ட் வந்து நல்ல குவாலிட்டியாகவும் குவான்டிட்டியாகவும் தரமாகவும், முக்கியமாக இது எல்லாமே கூட ஒரு குவான்டிட்டி கூட தான் எ எதனாலும் வச்சு நம்ம கொடுத்துடலாமே, அதில் பெனிஃபிட் வரணும். ஸோ அது வந்து ரொம்ப இது, அதாவது பெனிஃபிட் மீன்ஸ் ரிசல்ட் கிடைக்கணும். ரிசல்ட் கிடைச்சாலே கண்டினியூவாக வந்து கஸ்டமர்ஸ் வந்து ப்ராடக்ட் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதை வந்து மைண்டில் வச்சுட்டு பண்ணுங்கள். ஸோ எனிவே உங்களுக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்துட்டு இந்த நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டீங்க, அதுக்கு வந்து ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும்னு தான் இது நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து பர்சனலாகவோ கமெண்ட் பாக்ஸ்லேயோ கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக நம்மக்கிட்ட வந்துட்டு நிறைய handmade soaps and shampoo, hair oil இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. என்னோட ப்ரொஃபைல் அண்ட் யூடியூப் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஹோல்சேலுக்கோ இல்லை வந்து பர்சனல் யூஸுக்கோ skin care, hair care, health care, beauty care ரிலேட்டடாக ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கமெண்ட் ஆர் வந்து என்னோட அபவுட்டில் என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக கூட நீங்கள் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? So anyway thank you.